வணக்கம். இன்னைக்கு பார்க்கக்கூடிய ஒரு எளிய மருத்துவ குறிப்பு மூச்சு திணறல். இந்த மூச்சு திணறலில் பல வகையான மூச்சு திணறல் உண்டு. வீட்டில் நம்ம சாதாரணமாக ஒரு தொடப்பம் கொண்டு வீடு பெருக்குனாவே அந்த டஸ்ட்லேருந்து வரக்கூடிய அலர்ஜியில் தும்பல் வரும், மூச்சு திணறல் ஏற்படும், தட்டு தடுமாறி போயிடுவாங்க. இப்படி மூச்சு திணறலில் பல பல வகையான மூச்சு திணறல் உண்டு. இதையெல்லாம் வந்து ஒரு மூலிகை இருக்குது. மலை ஏறும்போது மலை மக்களுங்க, அந்த மலையில் வசிக்கிறவங்க, அவங்களுக்கு அந்த மூலிகைலாம் நல்லா அத்துப்படி. நம்மெல்லாம் என்னென்னவோ மருந்து அது இது சாப்பிட்டு சரி பண்ணுவோம். அவங்க எதுவும் சாப்பிட மாட்டாங்க. மலையில் ஒரு ரவுண்டு போய் வந்தால் அவங்களுக்கு மூச்சு திணறலாம் சரியாக போயிடும். அதுக்கு மீறி போகும்போது இந்த மூலிகை எடுத்து கையில் நாலு கசையை கசைக்கு மோந்து பார்த்தீங்கன்னா மூச்சு திணறல் வந்தாவே முதுகு பிடிக்கும், நெஞ்சு பகுதியில் ரொம்ப அழுத்தம் கொடுக்கும், கேஸ் வந்து வெளியேறாது, முதல்ல காற்று பிரியாது. இந்த ஒரு நாளைக்கு நீங்கள் ஒரு முறையோ ரெண்டு முறையோ இந்த இது ஒரு புல்லு இனம், இந்த புல் கசைக்கு நீங்கள் மோர்ந்து பார்த்தாவே போதும், அந்த அளவுக்கு காற்று பிரிய ஆரம்பிச்சிடும். மூச்சு திணறல் கண்டிப்பாக சரியாகும். அவ்வளோ விசேஷமான ஒரு மூலிகை. நம்ம காலையே மெரிச்சிட்டு போவோம், காலையே மெரிச்சிட்டு வருவோம். அதனுடைய மகத்துவம் என்ன அப்படின்னு நமக்கு தெரியாது. பல வருஷம் இது வந்து தெரியாமல் நிறைய பேருக்கு இருந்தது. ஆனால் இந்த மலையில் வசிக்கிறவங்களுக்கும் மலை ஏற்றம் போய் வர்றவங்களுக்கும் இது வந்து நல்லா தெரியும். அப்படிப்பட்ட மிக மிக உயர்வான மூலிகை. நீங்கள் உள்ளுக்கு எந்த மருந்தும் சாப்பிடாம எந்த ஒரு விஷயமும் செய்யாமல் வாசனை முகர்ந்து பார்த்தாவே போதும், அந்த அளவுக்கு இது வந்து அவ்வளோ அற்புதமாக வேலை செஞ்சு கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை. அந்த மூலிகை என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம், வாங்க பார்க்கலாம். இப்போது இப்போ பார்க்கக்கூடிய மூலிகை தான் லெமன் கிராஸ், இஞ்சி புல் அப்படின்னு சொல்லுவாங்க, எலுமிச்சை புல் அப்படின்னு ஒரு பேரும் சொல்லுவாங்க இதுக்கு. இதை வந்து வெறும் வாசனை நசுக்கி பார்த்தாவே போதும், நமக்கு அவ்வளோ விசேஷமாக வேலை செஞ்சு கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மூலிகை இனம் இது. சாதாரணமாக ஒரு புல் இனத்தை சேர்ந்தது தான் இதுவும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா மலை பகுதியில் எந்த மலை பகுதி போனாலும் முதல்ல இது கண்ணுக்கு தெரியும்.
வாசனையும் அதே மாதிரி எல்லா மூலிகை விட இது முன்னோக்கி வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாசனை. லேசாக காற்று வீசினாலும் அந்த காற்று மூலியமாக நமக்கு இந்த மணம் அவ்வளோ நல்லா இருக்கும். அந்த காற்றுல வரக்கூடிய மணம் நுகர்ந்து பார்த்தாவே போதும், நமக்கு சுவாச காசமெல்லாம் எவ்வளோ காற்று அழுத்தம் இருக்கோ அந்த காற்றெல்லாம் சுத்தம் பண்ணக்கூடிய வேலை மிக அற்புதமாக செய்யக்கூடிய ஒரு மூலிகை இது. இந்த மூலிகையை பற்றி சொல்லியிருக்கோம். உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பரிபூர்ணமாக குணம் காணலாம். நன்றி, வணக்கம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணவும், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணவும்.